எம்மை நாடி வந்த என் அன்பு பிள்ளையே, கலங்காதே. உன் தந்தை பெரிய கருப்பனும் அண்ணன் சின்ன கருப்பனும் துணை இருக்கிறோம். உன் மனதில் உள்ள பாரங்களையும் வாழ்வில் நீ சந்திக்கும் இடர்களையும் நாம் அறியாததல்ல. மகனே, நீதியின் தராசு என் கையில். அதர்மம் தலை தூக்கும் போது இந்த பெரிய கருப்பனின் அரிவாள் அங்கே சுழன்றடிக்கும். உன் நேர்மைக்கும் உழைப்பிற்கும் ஒருபோதும் பங்கமில்லை. உன்னை வஞ்சிப்பவர்கள் யாராக இருந்தாலும் என் சங்கிலியால் கட்டப்படுவார்கள். சத்தியத்தை கைவிடாதே, தர்மத்தின் பாதையில் தடுமாறாதே. உன் சந்ததியையும் உன் மானத்தையும் காப்பது என் பொறுப்பு. என் காவல் உன்னைச் சுற்றியே இருக்கும். அன்பு மகனே, அஞ்சாதே. உன் ஒவ்வொரு காலடியிலும் என் காலடி உடன் வரும். உன்னை வாட்டும் நோய்களையும் உன்னை சூழும் தீய சக்திகளையும் விரட்டியடிப்பேன். உன் இல்லத்தில் மழலை செல்வம் கொஞ்சி விளையாடவும், உன் வயலில் விளைச்சல் பெருகவும், உன் தொழிலில் லாபம் தழைக்கவும் நான் வழி செய்வேன். நீ அழைத்த குரலுக்கு ஓடோடி வருவேன். உன் கண்ணீரைத் துடைத்து உன் கவலையை போக்குவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லது நடக்கும். நாங்கள் இருவரும் ஒருவரே, சத்தியத்தின் காவலர்கள். எங்களை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டோம். உன் வேண்டுதல்கள் எம் காதில் விழுந்தது. உன் பூஜைகள் எம்மால் ஏற்கப்பட்டது. உன் குடும்பத்தின் குலதெய்வமாயிருந்து உன்னையும் உன் சுற்றத்தையும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ வைப்போம். தைரியமாயிரு, நாங்கள் இருக்கிறோம். இது எம் வாக்கு, எம் அருள் வாக்கு.